ஒரிஜினல் பாட்டை விட அசத்தலான குரல். ரோஜா ரோஜா பாடல் மூலம் ட்ரெண்டான இளைஞர் யார் தெரியுமா? 1999ஆம் ஆண்டு கதிர் இயக்கத்தில் வெளிவந்த காதலர் தினம் திரைப்படம் 90s கிட்ஸ்களின் மிக ஃபேவரட்டான திரைப்படமாகும். ஏஆர் ரகுமானின் இசையில் இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் மரண ஹிட் அடித்தன. அந்த வகையில் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ரோஜா ரோஜா என்ற பாடல் மிக பிரபலமான பாடலாகும். இப்பாடலை உன்னிகிருஷ்ணன் பாடியிருக்கிறார். வாலி இப்பாடலை எழுதியிருந்தார். இந்த நிலையில் இப்பாடல் மீண்டும் ட்ரெண்டாகி வருகிறது. அதுவும் வேறு ஒரு இளைஞர் குரலில். 1999ஆம் ஆண்டு இளைஞர் ஒருவர் மேடையில் இப்பாடலை பாடும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலானது. அந்த குரல் பலரையும் மெய்மறக்க செய்துவிட்டது. இணையத்தில் பலரும் அந்த வீடியோவை ஷேர் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த இளைஞர் யார் என்பதை தற்போது தெரிய வந்துள்ளது. அந்த இளைஞரின் பெயர் சத்யன் மகாலிங்கம். இவர் சிறு வயதிலிருந்தே பாடல்கள் பாடுவதில் திறமை கொண்டவர். மிகப்பெரிய பாடகராக வேண்டும் என்பதுதான் இவரது லட்சியம். அந்த வகையில் வசூல் ராஜா MBBS படத்தில் கலக்கப்போவது யாரு, துப்பாக்கி படத்தில் குட்டி புலி கூட்டம், கழுகு படத்தில் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் போன்ற பல பாடல்களில் இவரது குரல்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இவருக்கு சரியான வாய்ப்புகள் அமையவில்லை. இந்த நிலையில்தான் இவர் 1999ஆம் ஆண்டு ஒரு இசை கச்சேரியில் ரோஜா ரோஜா பாடலை பாடிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வைரல் வீடியோ அவருக்கு இனி வருங்காலத்திலாவது வாய்ப்புகள் பெற்றுத்தரட்டும் என பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.